இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யா கனவு கண்டுட்டு இருக்காங்களே அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரியா பங்களா ஈசிஆர் பீச்சு அது இதுன்னு சொல்லவும் அதிலே மூழ்கி போயிடுறாங்க. ஒழுங்கா எங்கள் அம்மாவை கவனிக்க சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சதுமே ஐ பங்களா நமக்கு தான், ஈசிஆர் நமக்கு தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விழுகுது. யாருன்னு பார்த்தா அருண். நீ திருந்தவே மாட்டேல, திருந்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் கத்துறாரு. நான் என்ன பண்ணேன், எதுக்கு என்ன இப்போ நான் அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஐஸ்வர்யா கேட்க, ஆ அங்கே வீடே சோகத்தில் இருக்குது, ஹாஸ்பிட்டலில் என் தம்பி ராத்திரி பகலாக கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், நீ என்னடான்னா வீட்டில் இருக்க யாருக்காவது ஏதாவது செஞ்சு கொடுப்போமா, சமைச்சு கொடுப்போமா, அப்பா சாப்பிடாம இருக்காங்களே அவங்கக்கிட்ட ஏதாவது ஆறுதலாக பேசுவோமான்னு இல்லாமல் இங்கே உட்காந்து பணத்தாசை பிடிச்ச பிசாசாக இருக்க, பங்களா ஈஸியாக ரோடு அது இதுன்னு என்னமோ போட்டு உளறிட்டு இருக்க, உன்னை இப்படியே விடக்கூடாது, வா எல்லாட்டையும் சொல்லி உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்கு போயிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு கெஞ்சிட்டே இருக்காங்க விடுங்க விடுங்கன்னு. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வெளியில் வந்துட்டு ரம்யா நின்றுட்டு தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. தீபாவும் சோகமாக இருக்காங்க. அப்படியே ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்ன அம்மு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் உன் வீட்டு வாசலில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த சாமியார்கிட்ட பரிகாரம் பண்ண போகணுன்னு சொல்லி கேட்டேல, நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, ஆ சரி உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, தீபா ஒரு நிமிஷம் நம்ம போகிறத பற்றி நீ யாருக்கிட்டையும் சொல்லாத, அப்புறம் பரிகாரம் பலன் கொடுக்காது அப்படின்ற மாதிரி சொன்னதுமே தீபாவும் சரி யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கபோர்டு திறந்து போய் ஒரு சேலை எடுக்கிறாங்க. பார்த்தா அது வந்துட்டு அபிராமி கோவிலில் வச்சுட்டு இந்த ஏலத்தில் வாங்கி கொடுத்துருப்பாங்களா அந்த சேலை. அத்தை நான் உங்களோட சேலையை தான் கட்டிட்டு போக போகிறேன், நீங்கள் எனக்காக சாமி கிட்ட வாங்கி கொடுத்த இந்த ஏழை சேலை இது வந்துட்டு நான் கெட்டும்போது நீங்கள் என் கூட இருக்கிறதா நான் நினச்சிக்கிறேன், கண்டிப்பாக பரிகாரத்தை நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கீழே வர்றாங்க. அந்த இடத்துல மீனாட்சி வர்றாங்க. தீபா என்ன எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது, நீ எங்கேயும் போகாத தீபா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தீபா வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. வெளியில் சொல்லாத பரிகாரம் பலன் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லியிருப்பாங்களா, இதை யோசித்த மணிக்கு அமைதியாகவே இருக்கு. சரி சரி நீ சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் ப்ளீஸ் வெளியில் எங்கேயும் போகாத, உனக்கு வந்துட்டு ஏதோ கெட்டது நடக்கிற மாதிரி கனவு கண்டேன், நீ சாக போகிற மாதிரியே எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்ல, என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம் நீ வந்துட்டு தண்ணியோட அடிச்சுட்டு போய்கிட்டு இருக்க, கார்த்தி என்ன பண்ணேன்னு தெரியாமல் நின்றுட்டே இருக்காரு, நான் கார்த்தி கார்த்தின்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஆனால் அவருக்கு வந்துட்டு எந்த ஒரு நினைவுமே இல்லவே இல்லை, திடீர்னு யாரோ ஒருத்தங்க கார்த்தி கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க, என்ன நடக்குன்னே எனக்கு தெரியவே இல்லை தீபா அப்படின்னு சொல்ல, அக்கா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்கக்கா அப்படின்றாங்க. இல்லை எனக்கு என்னமோ நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத, அத்தை உயிர் பொழைக்கிறது நமக்கு அவசியம் தான், அதுக்காக நீ உன் கழுத்துலேருந்து தாலியை வந்துட்டு அவுத்திருக்க கூடாது, அவசரப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன், இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல, கார்த்தி கையால் அந்த தாலியை வாங்கி உன் கழுத்தில் போட்டுக்கோ, எனக்கு என்னமோ புருஷ உயிரோடு இருக்கும்போது இப்படியெல்லாம் பண்ணது தப்புன்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அக்கா நான் வந்துட்டு அந்த சாமியை முழுசாக நம்புறேன், அத்தையை கண்டிப்பாக உயிரோடு கொண்டு வருவாங்க, அவங்க கையால் எடுத்து கொடுக்குற தாலியை தான் நான் கெட்டுவேன், நீங்கள் எதுக்கு நினச்சி கவலைப்படாதீங்கக்கா, அந்த இந்த சேலை அத்தையும் நீங்களும் போய் வாங்கி கொடுத்ததானே, நீங்கள் வந்துட்டு என் மேலே வச்சிருக்க நல்லதில் தான் பேசுறீங்கன்னு தெரியுது, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்புறாங்க. மீனாட்சி மட்டும் அப்படியே சோகமாக தீபா போகிறத பார்த்துட்டு இருக்காங்க.
அடுத்து அந்த பக்கம் இருந்து அந்த போலீஸ் அம்மையார் தான் ரம்யா கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க குருஜி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரம்யா சொல்ல, என்ன மேடம் நீங்களும் கலாய்க்கிறீங்க, என்றைக்குமே நான் உங்களோட அடிமை சேகர் தான், என்ன வேலை சொன்னாலும் செய்கிறவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ வர்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதோ வந்துட்டு வந்து அவன் வந்துட்டா, நான் அவளை கூப்பிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்ல, மேடம் நான் வந்துட்டு டைலாக்லாம் பக்காவாக ஞாபகம் வச்சிருக்கேன், ஒரு தடவை உங்ககிட்ட சொல்லவா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம் நீ அவகிட்டே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா உள்ளே வந்ததுமே யாருக்கிட்டே நீ சொல்லலை இல்லை இங்கே வர்றது அப்படின்னு கேட்க, ஆ சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அடுத்த சைடு ஹாஸ்பிட்டல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி சோகமாக இருக்கா. அப்போ ஒரு சின்ன பொண்ணை வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க அம்மா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த பிள்ளையை நான் ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்ல, நீ பண்ணாதான்ப்பா உடம்பு சரியாகும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. இதெல்லாம் கார்த்தி பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஆனந்தும் மீனாட்சி அந்த இடத்துக்கு வர்றாங்க. இந்தாங்க கார்த்தி, நாங்கள் வீட்டிலே வச்சு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டோம், இந்தாங்க நீங்கள் இங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டீ எதுவும் கொடுக்கவா, நீங்கள் காலையிலேருந்து குடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. டே இப்பெல்லாம் பண்ணாத, ஒழுங்காக சாப்பிடு, அப்பா அம்மா நினச்சி மட்டும் வருத்தப்படல, ஒன்று நினச்சிருந்தா வருத்தப்படுறாங்க, ப்ளீஸ் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஆனந்த் சொல்கிறாங்க, டே இந்த ஃபோட்டோகிராஃபர் இருக்கார்ல அவரோட டீட்டெயில் வேணும்டா, ஏன்னா அந்த ரியா சரியான ஆள், இங்கேருந்து போகிறப்ப எல்லா வந்துட்டு டீட்டெயிலே அழிச்சிட்டு போயிருக்கா, ஒத்த வீடியோ ரெக்கார்டு கூட இல்லை, அவனை பிடிச்சா எங்கேருந்து வந்திருக்கான்னு சொல்லிட்டு தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனை வந்துட்டு நான் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலை, நான் ஒரு ஏஜென்சி மூலயமா தான் பண்ணேன், அவங்கக்கிட்ட சொன்னால் டீட்டெயில் தெரியும் அப்படின்னு சொல்ல, சரி நானும் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன், போலீஸ்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சீனை கட் பண்ணிட்டு தீபாவும் ரம்யா தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்தது யாருக்கும் தெரியாது இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு ரம்யா கேட்குறாங்க. ஆ அவர்கிட்ட மட்டும்தான் சொன்னேன் அப்படின்னதும் கார்த்திகிட்ட சொன்னாங்கன்னே பயந்துடுறாங்க. ஆனால் நீ எதுக்கு கவலைப்படாத, அவர்கிட்ட சொன்னதை அவர் காதில் கூட வாங்கிக்கல, அவர் நான் சொன்னனா இல்லையான்னு கூட அவர் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். பாடா தப்புச்சோம் அப்படின்ற மாதிரி ரம்யா மனசில் நினச்சிக்கிறாங்க. இந்த சேலை வந்துட்டு எங்கள் அத்தை எனக்கு வாங்கி கொடுத்தது, சாமி கட்டியிருந்த சேலை, அதனால என் அத்தையே என் கூட இருக்கிறதா நினச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, பரிகாரம் வந்துட்டு நல்லபடியாக பண்ணி முடிப்பியா தீபா, அவர் ரொம்ப கஷ்டமான பரிகாரம் சொன்னால் நீ பண்ணிடுவியா அப்படின்னு கேட்க, என்ன எப்படி கேட்ட அம்மு, நான் கண்டிப்பாக பண்ணிடுவேன், என் அத்தை தான் எனக்கு எல்லாமே, என் அத்தை இல்லாமல் நான் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு அபிராமியை பற்றி புகழ்ந்து பேச, போதும் நிறுத்து அப்படின்ற மாதிரி சவுண்டு கேட்கு. என்னடான்னு பார்த்தா தீபாவே ஷாக் ஆயிடுறாங்க. இல்லை அம்மா அப்பா இல்லாத குழந்தைகிட்ட அவங்களோட அன்பை பற்றி சொன்னால் எவ்வளோ வருத்தப்படுவாங்க, அது மாதிரி தான் நானும், உனக்கு நல்ல ஹஸ்பண்ட் அத்தை எல்லாருமே இருக்காங்க, ஆனால் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, உனக்கும் நல்ல மாமியார் ஹஸ்பண்ட் கிடப்பாங்க அப்படின்னு சொல்ல, மாமியா வந்துட்டு கிடப்பாங்க இல்லடி கிடச்சிட்டாங்க, என் கூட பரிகாரம் பண்ண வரவன் திருப்பி வரவே மாட்டா, அது மட்டும் கிடையாது இந்த சேலையை முதல்ல மாற்ற வைக்கணும், சாமி சேலை ஒருவேளை அவளுக்கு நல்லது நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடி.